فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم تبيض وجوه وتسود وجوه فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون. صدق الله العلي العظيم. சபையுடைய ஒரு ஒழுக்கம் என்னன்னு சொன்னா, நெருங்கி உட்காந்தா அதுல ஒரு பரக்கத்து இருக்கு. இல்லை அப்படின்னு சொன்னா, பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்தா அப்படின்னு சொன்னா, உள்ளங்கள் ஒன்றுபடலை அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கேட்கக்கூடிய விஷயங்கள் ஒன்றுபடாது. உள்ளக்க டைரக்டா இறங்காது. கல்புக்குள்ள இறங்குறதுக்கு பதிலாக காதுல மட்டும் கேட்டுட்டு நம்ம போயிடும். அல்ஹம்துலில்லாஹ். நியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான இடங்களிலே காஃபிர்களை பற்றியும் காஃபிர்களுடைய சிஃபாத்துகள் தன்மைகளை பற்றியும் அவர்கள் இந்த உலகத்துல தன்னுடைய ரப்புக்கு என்னென்னவெல்லாம் மாறு செஞ்சாங்க என்பதை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொண்டே வருகின்றான். அதே போல சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்க ஒவ்வொருக்கொருவர் நன்மை ஏவி தீமையை தடுங்க, அதிகமான நன்மைகள்ல நீங்க வந்து முழுமையாக ஈடுபடுங்க என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இதுலதான் வெற்றி இருக்குது, இந்த தீனின் பிரகாரம் நீங்க வாழ்வதிலதான் முழு வெற்றி இருக்குது என்பதாகவும் சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதே போல வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு மின் பஅதி மா ஜாஅஹுமுல் பையினாத், உங்களுக்கு தெளிவான அத்தாட்சிகள் ஆதாரங்கள் வெளிப்பட்ட பின்பும் இது அல்லாஹ்வுடைய மார்க்கம்தான், இது உண்மையான அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது, இது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்ற அத்தாட்சிகள் எல்லாம் தெளிவான சான்றுகள் அத்தாட்சிகள்லாம் வந்ததுக்கு அப்புறமும் நீங்க வந்து கருத்து வேறுபாடு கொண்டு வலா தஃபர்ரகு வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு, யாரு தங்களுக்கு தானே பிரிவை ஏற்படுத்தி கொண்டாங்களோ, அதே போல யாரு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறாங்களோ அதே போல நீங்க ஆகிராதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்யணும். எப்போ நம்ம ஒன்றுபட்டு இருக்கிறோமோ அப்ப நமக்கு ஒவ்வொரு விஷயமும் எளிதானதாக இருக்கும். நாங்க எப்போ ஒரு விஷயத்துல ஒன்றுபட்டு செய்யறோமோ அந்த விஷயத்துல நமக்கு வந்து ஒரு ஹைரான ஒரு நல்ல ஒரு பலன்கள் இருக்கு. எப்ப நாங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துல பிரிஞ்சு எல்லா விஷயத்திலையும் முன்கோபம் எடுத்து தன்னுடைய எல்லா விஷயத்திலையும் வந்து பிரிஞ்சு வாழ்றோமோ, மக்களோட மக்கள் இணையாமல் நம்முடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டிருக்கிறோமோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நஷ்டமான வாழ்க்கையை வச்சிருக்கோம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உலாயிக லஹும் அதாபுன் அதீம், யாரு வழிகட்டு இருக்கிறாங்களோ, தன்னுடைய விஷயத்துல கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறாங்களோ, அல்லாஹ் கொடுத்த தீனுக்கு மாத்திரம், அல்லாஹ்வுடைய தீனுக்கு மாற்றமாக அது முழுமையாக வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம், இதான் உண்மையான மார்க்கம் என்பதாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் யார் இதுல கருத்து வேறுபாடு கொண்டாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உலாயிக லஹும் அதாபுன் அதீம், நபிமார்கள் வந்தாங்க, வந்து எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க, இதுதான் ஹக்கான மார்க்கம், இந்த தீனை விட்டு நீங்க வழி தவறி வேணாம் என்பதாக, தவறிவிட வேண்டாம் என்பதாக சொல்லியும் நீங்க வந்து இவ்வாறாக செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உலாய்க லஹும் அதாபுன் அதீம், உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு அதாப் இருக்குது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்றான். அதே போல நாளை கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சிலருடைய முகங்கள் மிகவும் வெண்மையாக, சிலருடைய முகங்கள் மிக கருமையானதாகவும் இருக்கு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். யௌம தபியத்து வுஜூஹும் வ தஸ்வத்து வுஜூஹ். அந்த கியாமத்துடைய நாளிலே யார் நல்ல நல்ல அமல்கள் செஞ்சாங்களோ, யார் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு தீனுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்டவருடைய முகங்கள் நாளை கியாமத்து நாளிலே பிரகாசமானவர்களாக, அவர்கள் ஒளிமயமானவர்களாக நாளை கியாமத்து நாள் எழுப்பப்படுவார்கள். அந்த நாளிலே அவருடைய முகங்கள் எல்லாம் பிரகாசித்தவர்களாக இருக்கும். அதே சிலர் யார் அல்லாஹுடைய தீனுக்கு மாற்றமாக அல்லாஹுடைய கட்டளைகளை உடைத்தவர்களாக, அல்லாஹுடைய கட்டளைகளை முழுமையாக கட்டுப்படாமல் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்களோ அப்படிப்பட்டவருடைய முகங்கள் வதஸ்வத்து உஜூஹ், அவருடைய முகங்கள் இருக்குதே, அவங்களுடைய முகங்கள் கருப்பானதாக, மிகவும் கேவலமானதாக, பார்ப்பதற்கு விகாரமானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க நாளைக்கு அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய ஒரு பலனை அடைய வேண்டும் என்று சொன்னால், அதிகமான நன்மைகளை நாங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த துன்யாவில கொஞ்சம் நாங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. எந்த ஒரு விஷயமும் கஷ்டப்படாமல் வாழ்க்கையில கிடைச்சிடாது. ஒரு கஷ்டம் பட்டாதான் அதனுடைய பிரதிபலிப்பை நாங்க பட முடியும். இன்னைக்கு பரீட்சைக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னா சாதாரணமா பாஸ் ஆயிட முடியாது. அதுக்கு படிக்கணும், சிரமங்கள் எடுக்கணும், பல விஷயங்கள் நாங்க வந்து ஆராயணும், எல்லா விஷயமும் செய்யணும். இன்னைக்கு நாங்க சம்பாதிக்கணும்னா அதுக்கும் கஷ்டப்படணும். அது துன்யாவில் நாங்க நாளைக்கு கியாமத்துல சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உலகத்துல கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கணும். நபிமார்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சாங்க, சஹாபாக்கள் கஷ்டத்தை அனுபவிச்சாங்க, அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டாங்க. அதனால அவங்களுக்கு சொர்க்கத்துல உயர்ந்த பதவி இருக்குது என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒருவர் வர்றாரு. யார் வந்து உங்கள தீமையான மார்க்கத்துக்கு முரணான ஒரு விஷயத்தை செய்யறாரோ அவர் நீங்க வந்து என்ன செய்யுங்க, கையால தடுங்க, இல்லைன்னா சொல்லி பாருங்க, இல்லைன்னா அது வந்து மிகவும் தீய விஷயம் என்பதாக நீங்க வந்து ரொம்ப உங்க ஆழமான மனசுல நீங்க பதிஞ்சுக்கோங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல வேறொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அப்படிப்பட்ட அல்லாஹ் மீது சத்தியமாக நீங்கள் அவசியமாக நீங்க நல்லதை ஏவி தீமையை தடுத்து வாருங்க, அதுல உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபாய்தா, ஒரு பிரயோஜனம் இருக்குது. நீங்க எப்ப நன்மை ஏவி தீமை தடுக்கிறீங்களோ அப்ப அதுல நீங்க அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ்வுடைய நீங்க உதவியை பார்ப்பீங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க.
அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் நரகவாசிகளாக, யாருடைய முகங்கள் அன்றைய நாளிலே கருப்புகளாக கருமைகளாக இருக்குமோ, விகாரமாக இருக்குமோ, அப்படிப்பட்டவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சொல்லுவான், ஃபதூகுல் அதாப பிமா குன்தும் தக்ஃபுரூன். நீங்க உலகத்துல என்னென்னவெல்லாம் நிராகரிச்சு கொண்டிருந்தீங்களோ, நீங்க என்னென்னவெல்லாம் அல்லாஹ்வுடைய தீனுக்கு பாதகமாக, அல்லாஹ்வுடைய தீனுக்கு நீங்க முழுமையாக கட்டுப்படாம தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சு கொண்டிருந்தீங்களோ, நீங்க சுகிங்க. ஃபதூகுல் அதாப், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த இந்த அதாபை நீங்க சுகிங்க. நீங்க உலகத்துல தன்னுடைய மனம் போன போக்குல வாழ்ந்து கொண்டிருந்தீங்க, நீங்க உலகம்தான் சொர்க்கம் என்பதாக சொல்லிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சொர்க்கமாக ஆக்கி கொண்டீங்க, உங்களுக்கு இங்க நரகம் இருக்கு. யார் தன்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்காக அர்ப்பணிச்சு தன்னுடைய வாழ்க்கையை சோதனை கூடமாக அல்லாஹ் தான் எல்லாம் கொடுத்தான் என்பதாக எல்லா சோதனைகளையும் பொருந்தி கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை, உயர்ந்த ஒரு பதவி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான் என்பதாக வாக்களிக்கிறோம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை தன்னுடைய கிருபையால ரஹ்மத்தால பார்த்தான், யாருடைய முகங்கள் நாளே கியாமத்து நாளிலே பிரகாசமாக இருக்கும் என்று சொன்னால் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், வஅம்மல்லதீன பியத்தத் வுஜூஹுஹும் ஃபஃபீ ரஹ்மத்தில்லாஹ். அன்றைய நாளில் யாருடைய முகங்கள் எல்லாம் வெண்மையாக பிரகாசமானவர்களாக அமல்கள் செய்ததின் காரணமாக யாருடைய முகங்கள் எல்லாம் பிரகாசமாக இருக்குமோ அப்படிப்பட்டவங்க ஃபஃபீ ரஹ்மத்தில்லாஹ், அவங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்று சொன்னால் அவங்க சொர்க்கத்துல பலவிதமான அந்தஸ்துகள்ல அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை அங்க அனுபவிச்சு கொண்டிருப்பாங்க. அல்லாஹ் கொடுத்த இங்கே கொடுத்த நியாமத்தை அனுபவிச்சு நன்றி உள்ளவர்களாக இருந்து நாளை கியாமத் நாளிலும் அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்துகளை அங்க அனுபவிச்சு கொண்டிருப்பாங்க. இன்னைக்கு நாங்க அல்லாஹ் தஆலா உலகத்துல அதிகமா நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான், கண்ணை கொடுத்திருக்கிறான், அது மிகப்பெரிய ஒரு நியாமத். இன்னைக்கு நாங்க கண் இல்லாம இன்னைக்கு எத்தனையோ பேரை பார்க்கிறோம், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதே போல பல நோய்கள்ல பல அல்லாஹ் தஆலா பல பேரை சோதனையில ஆழ்த்தி கொண்டே இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து உறுப்புகளையும் அனைத்து விதமான நியாமத்துகளையும் கொடுத்து நாங்க நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்பொழுது நம்மை விட்டும் எல்லா நியாமத்தும் போகும் என்பது தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையும் சொல்றான், நீங்க எப்ப எனக்கு நன்றி செலுத்துவீங்களோ, எப்ப நீங்க ஒரு நியாமத்தை நாங்க கொடுத்ததுக்கு நீங்க நன்றி செலுத்துவீங்களோ அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தர்றேன், நான் குறைக்க மாட்டேன். நீங்க அந்த நியாமத்துக்கு நீங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சுக்கூர் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா, நன்றி செலுத்துங்கன்னு சொன்னா நான் அதை அதிகப்படுத்தி தர்றேன். நீங்க வந்து என்னுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசை அடைஞ்சிடாதீங்க என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஆக யார் நாளை கியாமத் நாளை யாருடைய முகங்கள் வெண்மையாக இருக்குமோ, தன்னுடைய அமல்களால் யார் தன்னுடைய முகங்களை தன்னுடைய உடல்களை பிரகாசித்தவர்களாக ஆக்கியிருப்பாங்களோ அவங்க ஃபஃபீ ரஹ்மத் இல்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே மூழ்கி இருப்பாங்க. ஹும் ஃபீஹா காலிதூன், அவங்க அதில் நிரந்தரமா இருப்பாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மௌத் என்பதை கொடுக்க மாட்டான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஆயத்துல சொல்றான், தில்க ஆயாத்துல்லாஹி நத்லுஹா அலைக பில் ஹக்.
இந்த ஆயத்துக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். அல்லாஹ் ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டு வர்றான். நீங்க இவ்வாறாக இருந்துக்கோங்க, அல்லாஹ்வை பயந்துக்கோங்க, அல்லாஹ்வுடைய அதாபை பயந்துக்கோங்க. அல்லாஹ்வுடைய அதாப் எப்ப வரும் தெரியாது, எப்படி வரும் தெரியாது, எப்ப வேண்டாலும் வரலாம். வந்துச்சுன்னு சொன்னா யாராலும் தப்ப முடியாது. அல்லாஹ் தஆலா சொல்றான், தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக பில் ஹக். இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய வசனங்கள். அல்லாஹ் இதுல உண்மையை அடக்கி வச்சிருக்கிறான், உண்மையான வசனங்கள். நாங்க இதை உங்களிடத்துல ஓதி காட்டிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொல்றோம். வமல்லாஹு யுரீது ஸுல்மன் லில் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு அகிலத்தாருக்கும், அகிலத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் சரி, எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் சரி, அல்லாஹ் தஆலா அநியாயக்காரனாக இருக்க மாட்டான். இன்னைக்கு பார்க்கிறோம், உலகத்துல எத்தனையோ அநியாயம் நடக்குது, அநியாயங்கள் அட்டூழியங்கள் நடக்குது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கும் எந்த ஒரு அநியாயமும் செய்யாத ஒரு ரப்பா இருக்கு. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய அத்தாட்சிகளை சொல்றான். அதே போல தன்னுடைய வல்லமையை சொல்றான். வலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். இந்த உலகத்துல எது எதெல்லாம் இருக்குமோ, இந்த உலகத்துல எது எதெல்லாம் இருக்குமோ, பூமியில எது எதெல்லாம் இருக்குமோ, வானத்தில எது எதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்றானோ அவை அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் தன்னுடைய கைவசத்தால படைச்சான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ்வுடைய அனைத்து விதமான ஆற்றல்களை நாங்க விளங்கணும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக சொல்றான், வ இலல்லாஹி துர்ஜாஉல் உமூர். எல்லா விவகாரங்களும் நீங்க என்னென்ன செய்றீங்களோ எல்லா காரியங்களும் அல்லாஹ்விடமே கொண்டு செல்லப்படுகிறது, அல்லாஹ்விடமே கொண்டு வரப்படும் என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். நீங்க என்னென்னலாம் செய்றீங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்க ஒரு வினாடி நாங்க வந்து பொடுபோக்கானவர்களாக இல்லை. நீங்க செஞ்ச எல்லா அமல்களையும் எல்லா தீமைகளையும் நாங்க அறிந்தவர்களாக இருக்கின்றோம். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லா வஸ்துவின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க படைச்ச நோக்கமே, எங்களை படைச்ச அல்லாஹ் தஆலா எங்களை படைச்ச நோக்கமே அவனை வணங்கணும் என்பதற்காக. அந்த நோக்கத்தை மறந்துட்டு நாங்க உலகத்துல வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். காஃபிர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன நிலைமையை கொடுத்தானோ, எப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் கொடுத்தானோ, எப்படிப்பட்ட தண்டனைகள் எல்லாம் கொடுத்தானோ, அது நமக்கும் வரலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தபடியாக சொல்கின்றான், சிறந்த சமுதாயத்திலேயே வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலே நீங்க தான் சிறந்த சமுதாயம். குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ். மக்கள்ல வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலே பல மக்கள் வெளியாக்கப்பட்டாங்க. ஆது சமுதாயத்தை வெளியாக்கப்பட்டாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் வெளியாக்கப்பட்டுச்சு, பல நபிமாருடைய சமுதாயம் வெளியாக்கப்பட்டுச்சு. ஆனா அத்துணை நபிமார்களுடைய சமுதாயத்திற்கும் வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலே சிறந்த சமுதாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயமாக நீங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன் இந்த சிறப்பு அப்படின்னு சொன்னா, நீங்க முஸ்லீமா இருக்கிறீங்க அதனால சிறந்த சமுதாயமா இல்ல, நீங்க அஞ்சு வக்து தொழுவுறீங்க அதனால சிறந்த சமுதாயமா இல்ல, நீங்க நோன்பு வைக்கிறீங்க அதனால சிறந்த சமுதாயமா இல்ல, நீங்க வந்து நாளைக்கு கியாமத் நாள்ல அனைத்து நபிமார்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத் நாளைக்கு சொர்க்கத்துக்கு செல்லும், அதன் காரணமாக நீங்கள் சிறந்த சமுதாயமா இல்ல. ஏன் அல்லாஹ் தஆலா அதன் காரணத்தையும் சொல்றான், தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்க நன்மையான காரியங்களை ஏவுறீங்க, ஒருவருக்கொருவர் அதுல உடன்பாடாக இருந்தீங்க, வதன்ஹவுன அனில் முன்கர், இன்னும் நீங்க பாவகரமான விஷயங்களை தடுத்து கொண்டிருந்தீங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வதுமினூன பில்லாஹ், நீங்க அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு இருக்கிறீங்க, வேற எந்த ஒரு கடவுளை நீங்க ஈமான் கொள்ளல, நீங்க வேற எந்த ஒரு கடவுள்களையும் நீங்க இலாஹாக தன்னுடைய ரப்பாக ஆக்கி கொள்ளல, மாறாக வதுமினூன பில்லாஹ், நீங்க அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு இருக்கிறீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துடைய சிறப்பை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல துர்ரா பின் அபுல் லஹப் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மேடையில உரையாடி கொண்டிருந்தாங்க, தன்னுடைய சஹாக்களுக்கெல்லாம் பயான் நிகழ்த்தி கொண்டிருந்தாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மக்களை சிறந்தவங்க யார் என்பதாக ஒரு சஹாபி கேட்கிறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கள்ல குர்ஆனை நன்கு, மக்கள்ல யார் சிறந்தவங்க அப்படின்னு சொன்னா யார் குர்ஆன் நன்கு கற்றறிந்திருக்கிறாரோ, அதை மக்களிடத்துல போய் சேர்க்கிறாரோ, அதே போல யார் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுறாரோ, யார் அதே போல நன்மை ஏவி தீமையை தடுக்கிறாரோ, ஒரு நன்மையை செய்யறாரு, பாவம் நடக்கக்கூடிய இடங்கள்ல பாவத்தை தடுக்கிறாரு, ஒருத்தர் பொய் சொல்றாரு, ஒருத்தர் புறம் பேசுறாரு, கோல் சொல்றாரு, இந்த மாதிரி பாவகரமான விஷயங்களை அவர் தடுக்கிறாரு என்று சொன்னால் இவர்தான் சிறந்த ஒரு மனிதர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிலளிச்சாங்க. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கணும் எதுக்குன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக நன்மை ஏவி கொண்டிருந்தாங்க, அதே போல தீமையும் தடுத்து கொண்டிருந்தாங்க. பல காஃபிர்கள் பல விஷயங்கள்ல பாவகரமான விஷயங்களை செஞ்சாங்க, பல சூழ்ச்சிகளை செஞ்சாங்க, இஸ்லாத்துக்கு எதிரான பல விஷயங்களை செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் எல்லாத்தையும் போய் எத்தி வச்சாங்க, அந்த தீனை போய் எத்தி வச்சாங்க. ஏன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இந்த கலிமா, அல்லாஹ்வுடைய இந்த தீன் இந்த உலகத்தில நிலைநாட்டுவதற்காக, நிலைபெறச் செய்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறக்கணும். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மிஅராஜுடைய நேரத்துல பல சமுதாயத்தை நான் பார்த்தேன். அதுல சிலருடைய முகங்கள், சிலருடைய விஷயங்கள் ரொம்ப விகாரமாக, அதுல நான் அதிகமா பெண்களையும் பார்த்தேன். அவங்க தன்னுடைய கணவர்களுக்கு மாறு செஞ்சு கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செஞ்சவர்களாக கழிச்சு கொண்டு இருக்கிறாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே போல இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய சமுதாயத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க, என்னுடைய சமுதாயத்திலிருந்து 70,000 பேர் சொர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக, சொர்க்கத்துல 70,000 பேர் தான் நுழைவாங்க என்பதாக சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளவு பேர் இருக்கிறோம், அதுல 70,000 பேர் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப உடனே இந்த மாதிரி சொல்றாங்க, ஒவ்வொரு நபருக்கும் அதுல 70,000 பேரை, ஒவ்வொரு 1000 பேர்லையும் நாங்க 70,000 பேரை சேர்ப்போம் என்பதாக அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல இன்னொரு மனிதர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், மனிதர்களே சிறந்தவங்க யார்? யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், மனிதர்களே சிறந்தவங்க யார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் வந்து ஓதி பார்க்க மாட்டாங்க, போய் காய்ச்சலா இருக்குது எனக்கு ஓதி பாருங்க அப்படின்னு சொல்லி யார் இந்த மாதிரி ஓதி பார்க்கறதுக்கு கோர மாட்டார்களோ, அதே போல தன்னுடைய நோயை வந்து மக்களிடத்துல சொல்லாம அல்லாஹ்விடத்துல முறையிடுவாங்களோ, தன்னுடைய அல்லாஹ்விடத்துல முறையிடாம மக்களிடத்துல முறையிடுவாங்களோ, அதே போல பறவையை கொண்டு சகுனம் பார்க்கிறது அப்படின்னு சில காலங்கள்ல இருந்துச்சு. அதே போல யார் பார்க்கிறாங்களோ அதே போல இவர்கள் அல்லாஹ் தாலா முழுமையாக அல்லாஹ் தாலாவுடைய கோபத்துக்கு ஆளானவங்க. அதே போல யார் நன்மை ஏவி தீமை தடுக்கிறாங்களோ அவர் தான் அல்லாஹ்விடத்துல சிறந்தவங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க இருக்கக்கூடிய காலங்கள்ல முழுமையாக அல்லாஹுக்கு அடிபணியவர்களாக, முழுமையாக அல்லாஹுடைய தீனை நிலைநாட்டியவர்களாக, முழுமையாக நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், லைசு சவாஆ மின் அஹ்லில் கிதாபி உம்மத்துன் காயிமத்துன் யத்லூன ஆயாத்தில்லாஹி ஆனா அல்லைலி வஹும் யஸ்ஜுதூன். இந்த வேதக்காரங்கள்ல சில பேர் இருந்தாங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வேதக்காரர்கள்ல நிலைத்து நிற்கக்கூடிய அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அல்லாஹ்வுடைய விஷயங்களை, அவங்க ஆயாத்துகளை அவங்க வந்து நிலைநாட்டக்கூடியவர்களாக, அதே போல இரவு நேரங்கள்ல குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, அல்லாஹுக்கு சஜிதா செய்யக்கூடியவர்களாக, தன்னுடைய முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹுக்கு அடிப்பணியவர்களாக, அஞ்சியவர்களாக தன்னுடைய வாழ்க்கை கழிச்சாங்க. அப்படிப்பட்டவர்களும் சில வேதக்காரர்கள் இருந்தாங்க. அவங்களும் இவங்களும் சமமாக ஆக மாட்டாங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வ யஅமுருன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வர்றான். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நீங்க அல்லாஹ் மீதும் மறுமை நாள் மீதும் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நீங்க ஈமான் கொள்ளுங்க. அதே போல வயஅமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர். அதே போல நீங்க நன்மை ஏவி தீமையை தடுங்க, இதுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்குது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல வஉலாயிக மினஸ் சாலிஹீன், இவங்க தான் யாரு? நல்லவர்கள். யார் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறாங்களோ, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு இருக்கிறாங்களோ, அல்லாஹ்வுடைய அனைத்து விதமான விஷயமும் சத்தியம் என்பதாக யார் தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்களோ இவர்கள் தான் மினஸ் சாலிஹீன். உலாயிக மினஸ் சாலிஹீன் என்று யார் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அனைத்து கட்டளைகளையும் முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தார்களோ இவங்க தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல இன்னல்லதீன கஃபரு லன் துக்னிய அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவ்லாதுஹும் மினல்லாஹி ஷைஆ. யார் அல்லாஹ்வுடைய இறை விஷயங்களை மறுத்தாங்களோ, அதே போல அல்லாஹ்வுடைய கட்டளைகளை யார் நிராகரிச்சாங்களோ, அவர்களுக்கு அவருடைய பொருட்களோ அவருடைய செல்வங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு தேவையும் அல்லாஹ்வுடைய புறத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு வந்து பிரயோஜனம் அளிக்காது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இவங்க யாருங்க? இவங்க உலாயிக அஸ்ஹாபுன் நார். அல்லாஹ் கொடுத்த எல்லா செல்வத்தையும் அனுபவிச்சாங்க, அல்லாஹ் கொடுத்த எல்லா விஷயமான நியமத்துகளையும் அனுபவிச்சாங்க. எல்லா நியமத்தையும் அனுபவித்து அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்படாம தன்னுடைய வாழ்க்கையை மனோ இச்சையை பின்பற்றி தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக நிராகரிச்சு வாழ்ந்தாங்களோ இவங்க உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா காலிதூன். இவங்க தான் நரகவாசி. யார் அல்லாஹுக்கு கட்டுப்படாம அல்லாஹ் சொன்ன விஷயங்களை யார் முழுமையாக செய்யாம வாழ்க்கையில மனோ இச்சையின்படி வாழ்ந்தாங்களோ இவங்க தான் நரகவாசி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ருடைய போர்கள், அதே போல உஹதுடைய போர்களை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிக்கொண்டே செல்றான். அந்த பத்ருடைய யுத்தத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உதவி செஞ்சா என்பதாகவும் அல்லாஹ் தஆலா ரொம்ப விரிவாக ஆயத்துகள்ல சொல்லி காட்டுறான். முஃபஸ்ஸிரீன்கள் அதையும் விரிவாக எழுதி கொண்டிருக்கிறான், அதையும் எழுதி நமக்கு வரலாற்றுல சொல்லி கொண்டிருக்கிறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வட்டியை பத்தி சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅகுலு ரிபா அத்ஆஃபன் முதாஅஃபா. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவங்களே, நீங்க வட்டி பொருளை சாப்பிடாதீங்க. லா தஅகுலு ரிபா அத்ஆஃபன் முதாஅஃபா, பன்மடங்காக பெருகி செல்லக்கூடிய அந்த வட்டியை நீங்க சாப்பிடாதீங்க, அதன் பக்கமே நீங்க நெருங்காதீங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்டவங்களுக்கு சொல்றான். நீங்க எப்ப இதை விட்டு பாதுகாப்பு தேடுறீங்களோ, எப்ப நீங்க இதை விட்டு விலகி இருக்கிறீங்களோ, வத்தகுல்லாஹ், நீங்க வந்து அல்லாஹ் அஞ்சு கொள்ளுங்க. நீங்க இதுல வந்து முழுமையாக ஈடுபடல, வட்டியை விட்டு நீங்க வந்து நகரல, நீங்க வட்டியோட தான் தொடர்பு இருப்பேன், இந்த உலகத்துல வாழும் காலம் எல்லாம் நான் வட்டியோட தான் இருப்பேன் என்பதாக நீங்க வந்து உலகத்துல வட்டியோட வாழ்ந்து கொண்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அப்போ வந்து நீங்க பயந்துக்கோங்க. நீங்க எப்ப பயப்படுறீங்களோ வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க அஞ்சுவதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி பெற செய்யலாம், நீங்க வெற்றியாளர்களாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல நீங்க நரகத்தையும் பயந்துக்கோங்க. வத்தகுன்னார், நீங்க நரகத்தையும் அஞ்சு கொள்ளுங்க. எப்படிப்பட்ட நரகம்? உஇத்தத்தில் காஃபிரீன், யார் இந்த உலகத்துல நிராகரிச்சு வாழ்ந்தாங்களோ, அல்லாஹ் ரசூலுடைய வாழ்க்கையை பின்பற்றாம தன்னுடைய மனோ இச்சையின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டாங்களோ, அப்படிப்பட்ட நரகவாசிகளுக்காக தயார் செய்யப்பட்ட அப்படிப்பட்ட நரகத்தை நீங்களும் பயந்து கொள்ளுங்க. அதே போல அத்தியுல்லாஹ் வர் ரசூல், நீங்க அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்படுங்க. ரசூலுடைய சுன்னத்தை முழுமையாக ஹயாத்தாக்குங்க. அதை ஒவ்வொரு நாள் மௌத்தாக்கிறாதீங்க, செய்யாம விட்டுறாதீங்க. முழுமையாக அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுங்க. இதுலதான் முழுமையான வெற்றி இருக்குது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்தபடியாக சொல்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். நீங்க உங்க ரப்புடைய புறத்திலிருந்து உள்ள மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்க விரைஞ்சு வாருங்க, நீங்க விரைந்து வாருங்க. இப்ப நாம இருக்கக்கூடிய அடுத்த இன்னையுடைய இரவுல இருந்து மக்ஃபிரத்துடைய பத்து ஆரம்பிக்குது. அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். முதல் 10 முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் மர்ஹம்னான், எங்களை ரஹ்மத் செய் என்பதாக கேட்டதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி நாங்க மக்ஃபிரத்துடைய 10ல இருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல நாங்க அதிகம் அதிகமாக தௌபா இஸ்திக்ஃபார்ல, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தின் காரணமாக எனக்கு தண்டனை அளிச்சிடாத, நாளைக்கு மறுமையில எனக்கு தண்டனை கொடுத்துறாத, கொடிய நோய் பெரிய பெரிய ஆபத்திலிருந்து நரக பாதுகாப்பு, நரகத்துடைய பாதுகாப்பு, நரகத்திலிருந்து பாதுகாப்பு எனக்கு கொடுத்துரு என்பதாக முழுமையாக நாங்க துவா செய்யும். அப்படிப்பட்ட மாதத்துல அப்படிப்பட்ட இரவுகள்ல நாங்க இருந்து கொண்டிருக்கோம். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க வாழக்கூடிய காலத்துல அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொன்னார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. எதை சொன்னமோ எதை கேட்டோமோ அதன்படி வாழக்கூடியவர்களாக, முழுமையாக வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.